Welcome to VLK சமையல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ராகி கொழுக்கட்டை செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ராகி மாவு வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம முதல் ராகி மாவை வந்து ஒரு 10 நிமிஷம் இட்லி குண்டால ஆவி கட்டிக்கலாம். ஆவி கட்டி சுட்டால் தான் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த ராகி கொழுக்கட்டை. இட்லி குண்டால வந்து தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம ரெண்டாவது தட்டு வச்சுக்கலாம். ரெண்டாவது தட்டு வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம காட்டன் துணி போட்டு அந்த ராகி மாவை சேர்த்துக்கலாம். ராகி மாவை சேர்த்துட்டோம். இப்போ வந்து கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி வந்து உப்பு தண்ணி தெளிச்சிக்கலாம். இந்த மாதிரி தெளிச்சுட்டு துணி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் ஆவி கட்டி எடுத்துக்கலாம் மாவை. ஒரு கப்பு வெல்லம் வந்து நல்லா இடித்து எடுத்திருக்கேன். அரை மூடி தேங்காய் வந்து திருவி எடுத்திருக்கேன். ஒரு கப்பு வேர்க்கடலை வறுத்து எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து நம்ம வெல்லத்தை வந்து பாகு எடுத்துக்கலாம். அகலமான பாத்திரத்தில் வந்து வெல்லம் சேர்த்துட்டோம். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பாகு எடுத்துக்கலாம். இதில் வந்து கல் மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் வந்து பாகு எடுத்து ஊற்றினா தான் ரொம்ப நல்லது. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம் மாவு. மாவு பாருங்கள், 10 நிமிஷம் நல்லா ஆவி கட்டிட்டோம். இப்போ வந்து நம்ம தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். மாவு வந்து தட்டில் கொட்டிட்டோம். இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்கிறத வந்து நல்லா உதிர்த்துக்கலாம். மாவு வந்து இந்த மாதிரி நல்லா கட்டிலாம் வந்து நல்லா உடச்சி எடுத்துக்கணும். வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வேர்க்கடலையை வந்து இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக நுணுக்கி எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம்.
ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய்யை சேர்த்து ஒன்று போல் எல்லாம் கலந்து விட்டு பாகை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பாகு சேர்த்து நல்லா கட்டியாக பிசைஞ்சிக்கலாம். சூடாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். மாவை இந்த மாதிரி நல்லா கட்டியாக பெசரி வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம சின்ன சின்னதாக புடி கொழுக்கட்டை பிடிச்சிக்கணும். மிச்சம் உள்ள மாவை எல்லாமே இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கணும். எல்லா மாவையும் கொழுக்கட்டையாக பிடிச்சிக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம இட்லி குண்டால வேக வச்சுக்கலாம். இட்லி குண்டால வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். நடுத்தட்டு வச்சு அதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி எல்லா இடத்துலையும் தடவிட்டோம். இப்போ கொழக்கட்டைங்களை வச்சுக்கலாம். கொழக்கட்டை எல்லாம் வச்சுட்டோம். இப்போ வந்து தட்டை போட்டு மூடி 1/4 மணி நேரம் வேக வச்சுக்கலாம். 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். திறந்து பார்க்கலாம். கொழக்கட்டை நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஹெல்த்தியான ராகி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.